வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்றைக்கு ஞான ரிஷி ஐயா அவர்கள் வருவதாக இருந்து நம்ம வேதாத்ரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த கிராமத்துல சிறிய தியான மண்டபமும் குரு அகமும் குருவகமும் திறப்பு விழாவுக்குண்டான வேலைகள்ல ஐயா கொஞ்சம் வெளியில சென்றதுனால நேரத்துக்கு வந்து சேர இயலல. ஆகவே ஐயாவினுடைய வழிகாட்டுதல் படி நான் நாம இங்க இணைந்திருக்கின்றோம். வாழ்க வளமுடன். சரி, இதுல புதிய அன்பர்கள் இருக்கலாம், முதுநிலை உணர்வாளர்கள், இடைநிலை உணர்வாளர்கள், நீண்ட காலமாக இந்த பயிற்சியிலே தொடர்ந்து ஈடுபட்டு நாம பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்த நோக்கமும் மகரிஷி சொன்னது மாதிரி இந்த வாழ்க்கைய சரியான வகையில அல்லது வந்த நோக்கத்திற்கு ஏற்றவாறு வாழ்ந்து நிறைவு செய் செய்தல் இதுதான். இதற்காகத்தான் நாம கடக்க வேண்டிய விஷயங்களை கடந்து செல்வதற்குண்டான வழிகளை காட்டிக்கிட்டு இருக்காங்க ஞானாசிரியர்கள். சிந்தனையும் சச்சங்கமும் தவமும் தொடர்ந்து இதுல ஈடுபட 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 நமக்கு நல்ல புதிய வழிகளை காட்டும். நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் ஈட்டணும்னு நியாயமான தேவைகள் உண்டோ அந்த தேவைகளை நிச்சயமாக இந்த இயற்கை நமக்கு சரி செய்து கொடுக்கும். அனுபவத்துல சொல்றேன், ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. நம்ம கூர்ந்து கவனிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். கூர்ந்து கவனிக்கிறது. ஒரு முறை ஒரு பயணம் மேற்கொண்டு மலை பிரதேசத்தை கடந்து ஒரு இடத்துல வந்து ஆஹ் எனக்கு கிடைத்த அனுபவம், அதை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அதுல சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக, இந்த இயற்கை நம்ம சரியான வழியை பின்பற்றி செல்லுகின்ற போது பல ஆஹ் வழிகாட்டுதல், புரிய வைத்தல், அப்புறம் உணர வைத்தல், இந்த மாதிரி எல்லாம் நடத்திக்கிட்டே இருக்கும். ஆஹ்.
காலம் சென்ற பேராசிரியர் பெருந்தகை கேஜி சாமி ஐயா அவங்க சில சச்சங்கங்களை அடிக்கடி சொல்லுவாங்க, நம்மளை இயற்கை என்ன பண்ணுது அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்த நோக்கத்தை முழுமையாக நிறைவு செய்வதற்கு பல வழிகளை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு அம்மா எப்படி தன்னுடைய குழந்தையை எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தி கொண்டு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெருங்கருணையோடு அந்த பெற்றோர் என்ன பண்றாங்க, குழந்தையினுடைய தவறுகளை எல்லாம் மன்னித்து உம் திட்டிவிட்டா கூட அடுத்த நேரத்துல அதை மனசுல வச்சுக்காம அவங்க மேலும் மேலும் அந்த குழந்தைக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்யறாங்க இல்லையா? அதுபோல இந்த இறைவனுடைய குழந்தைகளாகிய நாம் அந்த இறைவனுடைய அவனுடைய தர்மத்திற்கு ஏற்றவாறு நம்மளை சரியா வழி நடத்துவதற்கு அவன் பல்வேறு ரூபங்களாகவும் நிகழ்வுகளாகவும் காட்சிகளாகவும் இயக்கங்களாகவும் அங்கங்க வெளிப்பட்டு நமக்கு தேவையானவற்றை ஏற்பாடு செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறான், கொடுத்து கொண்டே இருக்கிறான். நாம இந்த உலகத்துல வர்றதுக்கு முன்னாடி நாம வந்தோம்னா தண்ணி வேணும், காத்து வேணும் இல்லையா, உஷ்ணம் வேணும், எல்லாம் வேணும், பஞ்சபூதங்கள் வேணும். ஆக நம்மளை படைத்துட்டு இறைவன் அதெல்லாம் படைக்கல. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே முன் ஏற்பாடு செய்து வச்சுட்டான், முன் ஏற்பாடு செய்து வச்சுட்டான். செய்து வச்சுட்டு தான் நம்மளை அனுப்பியிருக்கான். எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி மனித இனம் தோன்றுது பை எவல்யூஷன்ல இல்லையா? மனித இனத்திற்கு என்னெல்லாம் வேணுங்கிறத எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அது கணக்கல்ல, அந்த வருடங்களை பல கோடி வருஷம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். பல கோடி வருடங்களுக்கு முன்பாகவே இந்த இயற்கை என்ன பண்ணிடுச்சு, இந்த இறைவன் இங்க ஒரு பூமியை உருவாக்கி அந்த பூமியை சூரியனுக்கும் இதுக்கு இவ்வளவு டிஸ்டன்ஸை ஃபிக்ஸ் பண்ணி இது இவ்வளவு வேகத்துல சுத்தணும், இந்த பூமிக்குள்ள எந்தெந்த மாதிரி அம்சம்லாம் வேணும், இப்படியெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு பெரும் வியப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். எல்லாம் ஏற்பாடு பண்ணி நாம வரையில அப்படியே ஒன்னும் சிரமப்படாம வந்து உட்காந்து இந்த உலகத்துல இல்லையா? நம்ம வந்ததுக்கு ஏதாச்சும் சிரமம் இருக்கா? ஒரு சிரமம் இல்லை. சிரமப்பட்டது தாய் தான். உம் அவ்வளவுதான். அதனால இந்த அருமை தெரியல, மனங்களுக்கு அருமை தெரியல. அது தெரியணுங்கிறதுக்காக என்ன பண்றான், அதை புரியணுங்கிறதுக்காக இறைவன் அவ்வப்போது ஒவ்வொரு நிகழ்வுகளாகவும் சிக்கல்களாகவும் ஏதோ ஒண்ணு கொடுத்து நான் இருக்கிறேன், என்ன கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருன்னு அவன் ஏதோ ஒரு வ வகையில நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கான். இயற்கை முதல்ல நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன செய்யுமா? முதல்ல உணர்த்தி திருத்துமா. உணர்த்தி யார் மூலமா? ஒரு சின்ன குழந்தை மூலமா கூட சில விஷயங்களை உணர்த்தும். சின்ன செயல்கள் மூலமா கூட சில விஷயங்களை உணர்த்தும். சில மனிதர்கள் மூலமாக உணர்த்தும். சில காட்சிகளின் மூலமாக உணர்த்தும். சில இயற்கை இயக்கங்களின் மூலமாக உணர்த்தும். உடலிலே சில உபாதைகளை கொடுத்து உணர்த்தும். சிக்கல்களை, உறவுகளுக்குள்ள, இந்த மாதிரி அந்த எந்த டூலை வேணாலும் இயற்கை இயற்கை சரிங்களா? ஆக அது முதல்ல உணர்த்துது. உணர்த்தி திருத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். அப்படி திருந்தல அப்படின்னாக்க அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க வருத்தி திருத்துமா. வருத்தி திருத்தும். ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை உறவுகள் மூலமாகவோ அல்லது இயற்கையின் மூலமாகவோ அல்லது சில பொருட்களின் மூலமாகவோ அல்லது பிற உயிர்களின் மூலமாகவோ சில சிக்கல்களை கொடுத்து அதன் மூலம் வருத்தத்தை கொடுத்து திருத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். அதுலயும் இவன் திருந்தல, புரிந்து கொள்ளல, ஸ்டெப் எடுக்கல அப்படின்னாக்க அடுத்து என்ன பண்ணுமா? பிரிச்சு திருத்துமா. சில விஷயங்களை நம்மள்ட்ட இருந்து பிரிச்சிடும். கிடைக்காது, அப்புறம் வாழ்க்கையில கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அதை நினைச்சு பிற்காலத்துல வருத்தப்பட வேண்டியது. மனிதர்களை பிரிக்கும், நெருங்கிய உறவுகளை பிரிக்கும், பணத்தை பிரிக்கும், எதை வேணாலும் அது பிரிக்கும். அது என்ன முடிவு பண்ணது அதுதான், வேற வழியே கிடையாது. பிரிச்சு திருத்தும், இழப்பை கொடுத்து திருத்தும். அந்த புரிதலுக்கு அந்த மனிதனை கொண்டு வர்றதுக்கு சதா முயற்சி செய்து கொண்டே இருக்கு. ஒண்ணுமே வழி இல்லைன்னா, ஒன்னும் வழி இல்லைன்னா திருந்தவே மாட்டாங்க, ஒன்னும் வே வேற வழியே இல்லைனாக்க அடுத்த ஒரு ஸ்டெப் எடுக்கும். அந்த ஸ்டெப்ல கொடுக்குற அடி மிகப்பெரிய அடியாக இருக்கும். இயற்கையை பொறுத்த அளவுல எதுலையுமே அந்த மனிதன் திருந்தி வாழ முற்படலை, புரிந்து கொள்ளல, அவனால அவனுடைய சரீரத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் இந்த உலகத்துக்கும் மேலும் மேலும் சிக்கல்கள் பெருகி கொண்டே இருக்குது அப்படின்னாக்கா you must, அது என்ன சொல்லுது அப்படின்னாக்க, இனி இந்த உலகத்தில் நீ வாழ தகுதியற்றவன் அப்படிங்கிற ஒரு டூல் எடுக்கும், எடுத்து உலகத்தை விட்டே பிரிக்கும் அப்படின்னு ஞானிகளுடைய கூற்றுல சொல்றாங்க.
ஸோ அந்த புரிதல், அந்த புரிதலை நோக்கிய பயணத்துல தான் நம்ம அனைவரும் இணைஞ்சிருக்கோம். புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் அமைதியா இருக்கணும், அப்பதான் அது முடியும். இல்லைன்னா வேற எந்த வழியும் கிடையாது என்று சொல்றாங்க. ஒரு கலங்கின நீர், கலங்கின நீர்ல அடியில உள்ளது எதுவுமே தெரியாது இல்லைங்களா? அடியில உள்ள எந்த ஒரு விஷயமும் கலங்கின நீர்ல தெரியாது. நீர் தெளிஞ்சிருச்சுனாக்க அடியில என்ன இருக்குது என்பது தெரியும். அப்ப அந்த கலங்கின நீர் தெளியணும்னாக்க என்ன பண்ணணும்? அதை அப்படியே விட்டுறணும். அதை மீண்டும் தெளிய வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு முயற்சி செய்தோம்னா மீண்டும் மீண்டும் கலங்கி கொண்டே தான் இருக்கும். Leave it, let it be. இந்த மாதிரி ஒரு முறை ஸ்ரீ நாராயணகுரு, ஸ்ரீ நாராயணகுரு கேரளாவுல மிகப்பெரிய ஒரு குருமகான் வராங்க. எங்க? திருவண்ணாமலைக்கு வர்றாங்க. அங்க ரமண மகரிஷி, பகவான் ரமண மகரிஷி இளமையிலே மரணம் யாதன அறிந்தவர். ரமணத்தை திருப்பி போட்டா மரணம்னு வரும். அவருடைய ஒரு புத்தகத்துல மரணம் மதுரம், இனிமையான ஒரு அனுபவம் என்பதை மரணம் மதுரம் அப்படின்னு ஒரு அவருடைய ஒரு புத்தகம். அந்த மாதிரி ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்கு நாராயணகுரு அவர்கள் வர்றாங்க. வருவதனுடைய நோக்கம் இந்த ஆன்மீக விடயங்களை இந்த மனித குலத்திற்கு எடுத்து சொல்லி சிக்கல்லேருந்து விட வச்சு முக்கியத்துவத்தை மனிதன் மனிதன் பிறவியினுடைய முக்கியத்துவத்தை இந்த உலகத்துக்கு அறிவிக்கணும். அவங்களால முடிஞ்ச அளவு அவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதை பற்றிய ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி கலந்தாய்வுக்காக ஐயா அவங்க வந்துடுறாங்க. ஐயா அவங்க வரவேற்று அஹ் நிகழ்வெல்லாம் முடியுது. இந்த பக்கம் நாராயணகுரு அவர்களுடைய சிஷ்யர்களும் இந்த பக்கம் ஐயாவினுடைய சிஷ்யர்களும் இருக்காங்க. இப்போ சம்பாசனை தொடங்கணும், பேச்சு தொடங்கணும் இல்லையா, டிஸ்கஷன்ஸ். ரெண்டு பேரும் எய்த்தாப்புல எய்த்தாப்புல உட்கார்ந்துருக்காங்க. இவருக்கு தமிழ் தெரியாது, ஸ்ரீ நாராயணகுரு சுவாமிகளுக்கு தமிழ் தெரியாது. நம்ம ஐயாவுக்கு ரமண மகரிஷிக்கு மலையாளம் தெரியாது.
இது கூடியிருந்த சிஷ்யர்களுக்கு ஒரு குழப்பத்தை, எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் பாஷை தெரியாது, என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்லேட்டரும் இல்லை கூட, ரெண்டு பேரும் அமர்றாங்க. ஐயா அவங்க கை காட்டுறாங்க துவங்கலான்னு, இவரும் தலையாட்டுறாரு. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ரெண்டு பேரும் நீடித்த நிலைத்த பார்வையாக, குறிப்பு எடுத்துக்கங்க, நீடித்த நிலைத்த பார்வையாக ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவரை பார்த்து கொண்ட நிலையில அப்படியே இருக்காங்க. ஃப்ரீஸ், கனெக்டட் ஆயிடுச்சு. ரெண்டு புண்ணிய ஆன்மாக்களும் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆகுது. சிஷ்யர்களுக்கு ஒரே குழப்பம், குருமகான் ரெண்டு பேரும். கடைசியில ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சு அவங்க அந்த கன்வர்சேஷனை முடிக்கிறாங்க. அப்போ நாராயணகுரு சுவாமிகள் அங்கே நான் ஆகட்டே அப்படின்னு, அப்படியே ஆகட்டும் சொல்ல, ரமண மகர்ஷியும் ஆ ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு முடிக்கிறார். இந்த ஒன்றரை மணி நேரமும் சும்மா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். ஆனா அவங்க உடம்பு தான் சும்மா இருந்துச்சு, அசையில வெளியில அப்படி தெரிஞ்சது. அவங்க ஆன்ம ரீதியாக ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒண்ணு பேசி முடிச்சிட்டாங்க. அதன் பிறகு பல மாற்றங்கள் ஐயாவினுடைய அந்த வழிகாட்டுதல்லையும் நாராயணகுரு சுவாமிகளுடைய வழிகாட்டுதல்லையும் அவரு கேரளத்து பகுதிகள்லையும் ஐயா அவங்க இந்த பகுதிகள்லையும் மேற்கொண்டாங்க. அது பல சிறந்த வழிமுறைகளை மக்களுக்கு கொடுத்தது. இங்க நாம சிந்திக்க வேண்டியது, அமைதி நிலையில நாம கூடுமான அளவு மகரிஷி சொல்றாங்க, சாந்தமான மனநிலையில் சலனமின்றி ஆய்ந்திட. சாந்தம், சாந்த சொரூபி அப்படின்னு சொல்லுவாங்களே, சாந்தமான மனநிலையில சலனமின்றி ஆய்ந்திட. ஒன்னும் இல்லை, அமைதியாக சிறிது நேரம், உண்மையிலே அமைதியாக, உண்மையிலே அமைதியாக, எந்த எவ்வளவு சிக்கல்கள் வேணாலும் ஆஹ் அந்த அமைதியில உள்ள ஊடுருவி நீடித்து நிற்க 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 சாந்தமான மனநிலையில சலனமின்றி ஆய்ந்திட நம்மளுடைய நியாயமான கேள்விகள், நியாயமான கேள்விகள். இப்போ இதை செய்ய போறேன், ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னு வைங்களேன், இப்போ ஒரு பொண்ணு பாக்குறாங்க, பையனுக்கு இந்த பொண்ணு சரியா சரியில்லாம இருக்குமா, அல்ல அந்த பொண்ணுக்கு இந்த பையன் சரியா சரியில்லாம இருக்குமா, இல்ல இந்த குடும்பத்துல இருக்காங்க பிள்ளைய எந்த ஸ்கூல்ல போடலாமா அந்த ஸ்கூல்ல போடலாமா, இல்ல இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட போறோம் இந்த மாதிரி டிசைன் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி இந்த மாதிரி பல கன்வர்சேஷன் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வரும். வீட்டுக்கு இந்த கலர் பெயிண்ட் அடிக்கிறது, ம் இல்லை இந்த சாரி கட்டினா நல்லா இருக்குமா, எடுப்பா இருக்குமா, இப்படிலாம் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களையும் நாம என்ன பண்றோம், அந்த மலையாளத்துல ஒருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உம் ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நாம நிறைய என்ன பண்றோம், கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்ய. இப்போ மனம் அமைதி நிலையில இருந்தது, மனம் கூடுமானவரை ஆழ்ந்த அமைதியில இருந்து பழகி இருந்துச்சு அப்படின்னாக்க, அந்த அமைதியின் ஆழத்துல உறையக்கூடிய இறைவனை, அந்த இறைவனே நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் ஈட்டி தரணுமோ அத்தனையும் ஈட்டியே தந்தருள். வேற வழி வேற வழி கிடையாது. ஏன்னா அமைதியில தான் நாம இறைவனிடம் இறை தன்மையிடம் கனெக்டட் ஆகிறோம், பரபரப்புல ஆகிறது இல்லை. The other end of mind is called God. சாந்தமான மனநிலையில் சலனமின்றி ஆய்ந்திட சந்தேகமும் சிக்கலும் இன்றி சாட்சி கூறும் உன் உள்ளம், உன் உள்ளமே அதை சொல்லிடும். அப்போ the other end of mind is called God. அங்க இந்த அமைதி ஆழத்துல உறைய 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 என்ன பண்ணுது, அது நமக்கு தேவையானவற்றை தந்தருளும், நியாயமானவற்றை தந்தருளும். நல்லது தீது இந்த ரெண்டையும் நம்ம இனம் கண்டு நலம் பயக்கக்கூடிய சொற்களும் எண்ணமும் செயலும் நாம செய்ய ஆரம்பிச்சிடும். சின்னதிலே சொன்னாங்க இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம், மனம் போன போக்கினிலே போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம கேட்கல, மனம் போன போக்கினிலே போக வேண்டாம். மனம்னா என்ன கேட்கல, அது எப்படி போய்கிட்டு இருக்கு கேட்கல, போனா என்ன நடக்கும் கேட்கல, எங்க போகுது ஒண்ணுமே நம்ம கேட்கல, ஒரு கேள்வி இல்லை. சொன்னதை கிளிப்பல்ல போல மனம் போன போக்கினிலே போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். மாற்றான்னா பக்கத்து வீட்டுக்காரன் இல்ல, வேற ஒருத்தன் இல்ல. ஆஹ் இந்த அமைதிக்கும் மனதனுடைய ஆழத்துல இருக்கக்கூடிய அந்த அமைதிக்கும் அந்த அமைதிக்கு சம்பந்தமில்லாத ஆஹ் மாயா, ஐயா சொல்லுவாங்களே மாயா, அத உறவுன்னு நம்பிராதன்னு சொல்றாங்க. மாற்றான் மனதை சொல்லிட்டு இன்னொருத்தங்களை சொல்ல மாட்டாங்க, வேற ஒருத்தங்களை சொல்ல மாட்டாங்க. மாற்றான் அப்படின்னாக்க உள்ள காட்டான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தன்னை காட்டிக்கொள்ளாதவன், வெளிப்படுத்தி கொள்ளாதவன்.
அஹ் அந்த மாதிரி இந்த அமைதிக்கும் இறைத்தன்மைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒண்ண அது சம்பந்தம்னு நினைச்சு உறவு கொண்டியனா உனக்கு சிக்கல் வந்துருந்தா மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். இதுதான் ஃபைனல், இது இதுதான் எல்லாத்தையும் கொடுக்கும்னு சொல்லி மாயாக்குள்ள போயிடாதீங்கன்னு சின்னதுல ஒன்னாவதுல ரெண்டாவதுல சொன்னாங்க. ஆனா வெறும் செய்யூலாக பாடலாக சொல்லி கொடுத்துட்டு சொன்ன ஆசிரியரும் சரியான வழி கொடுக்கல. ஏன்னா ஒரு ஞானிக்கு தான் இன்னொரு ஞானியை பற்றி ஞானத்தை பற்றிய அதை எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். ஏட்டுக்கல்வியாக இருந்து விட்டது இதெல்லாம். அந்த ரெண்டு வார்த்தைகள்ல அவ்வளவு விஷயங்கள் உண்டு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் என்னெல்லாம் வேண்டுறோமோ இந்த நம்ம வாழ்க்கை நிறைவு செய்வதற்கு, வீட்டுல ஒரு சிக்கல் இருக்கா, பிள்ளைகள் கேட்கலையா, இல்ல பொருளாதாரத்துல இன்னும் வரல வளரல அப்படிங்கிற, இன்னும் செட்டில் ஆகல இப்படிங்கிற, இல்ல நம்மளை இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காங்க, இல்ல மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஒரே சாவி என்ன அப்படின்னாக்க கொஞ்சம் அமைதி. அந்த அமைதியினுடைய ஆழத்துல இருக்க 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 அமைதியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கொண்டு வந்துட்டோம்னா மற்றவர்களுடைய கண்களுக்கு அமைதியாக இருக்கிறவன் பைத்தியக்கார மாதிரி தெரியும். ஞானியினுடைய கண்களுக்கு முற்றும் துறந்தவனுக்கு, முற்றும் துறந்தவன் உலகத்தினுடைய பார்வையில பைத்தியக்காரன், அவனுடைய பார்வையில உலகம் பைத்தியம். ஆஹ் அந்த மாதிரி. அப்போ ஆஹ் அதை புரிந்து கொண்டு அமைதியில ஆழ்ந்து செல்ல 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 எங்கெங்கிருந்து எவ்வுயிர் வேண்டினும், எங்கெங்கிருந்து எவ்வுயிர் வேண்டினும் அங்கங்கிருந்து அருள்வது அருள் பெரும் ஜோதி. என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும் இல்லையா? கேட்பதை சரியாக கேட்கணும், புரிந்து கேட்கணும், தேவையானவற்றை அளவு முறை இதோடு ஒன்ன கேட்டோம் அப்படின்னாக்க இறைவன் பெருங்கருணை கொண்டு ஆஹா என் பிள்ளை கேட்கிறான், கேட்காம இருந்துட்டு உங்க பிள்ளை ஒண்ணுமே கேட்க மாட்டான் உங்க பிள்ளை. ஆஹ் ஆனா என்னைக்கோ ஒரு நாள் உன்னை கேட்கிறான், அம்மா ஒரு சாப்பாடு, இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. அவன் சாப்பிட மாட்டான், அவன் ஏத்துக்க மாட்டான், வாங்க மாட்டான். ஆனா ஒரு நாள் திடீர்னு அந்த பிள்ளை கேக்குது அந்த சாப்பாட்டை, எவ்வளவு ஆசையோட செஞ்சு கொடுப்பீங்க இல்லையா? ஆகா இன்னைக்கு தான் கேட்டிருக்கான் அப்படின்னு. இந்த மாதிரி இறைவன் நமக்கு இந்த சமைத்து கொடுப்பது போல அவன் என்ன பண்றான், அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கான், கொடுத்துக்கிட்டே இருக்கான். நம்ம தான் வாங்குறதுக்கு தயாராக இல்லை, அதுக்கேற்ற மனநிலை இல்லை. ஆக அந்த மனநிலையை வந்து நாம சரியாக நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன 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 விஷயங்களை ஒவ்வொரு கோணத்திலையும் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே வர்றாங்க இல்லையா? அறிவிலே தெளிவு இல்லையா? தவன தவம் நம்ம மேற்கொள்ளையில ஒரு ஜோதி, அதாவது ஒரு தீபம் போல நம்ம என்ன பண்றோம், ஒரு விளக்கை ஏற்றும் போது விலகும் பிறகு விளங்கும். இருள் விலகும் பிறகு விளங்கும். அது போல அறியாமை என்ற இருள் விலகி அறிவு, இருக்கக்கூடிய அறிவு இன்னும் விளக்கமாகும். அறிவிலே தெளிவு கிடைக்கும். இந்த உலகத்துல இருக்க ஆஹ் அது எல்லா சிக்கல்களுக்கும் மூல சிக்கல் அறிவிலே போ போதுமான அளவு தெளிவு இல்லை. அந்த தெளிவு எப்படி நடக்கும்? சுட்ட சுட சுட ஒளிரும் பொன் போல் இல்லையா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தினசரி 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 நம்மளுடைய மனதையும் எண்ணம் சொல் செயலையும் கவனிச்சு அதை தேவையான மாற்றங்களை நம்ம மேம்படுத்தி கொண்டே வந்தோம் அப்படின்னாக்க தவம், அகத்தவம், அகத்தாய்வு, இந்த ரெண்டு. அகத்தாய்வுனா அகத்தை நான் சரியா செய்துட்டு இருக்கேனா, இன்னும் எப்படி நல்லா பண்ணலாம், என்ன குறை எனக்குள்ள இருக்குது, நான் எப்படி பிஹேவ் பண்றேன், இதை எப்படி மாற்றி அமைச்சு இன்னும் என்னுடைய உடலுக்கும் மனதிற்கும் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் உறவுகளுக்கும் ஆஹ் சிக்கல் இல்லாத வகையில நான் மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த எண்ணத்தோட ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நம்ம சீர்தூக்கி பார்த்து மேம்படுத்தி கொண்டே வந்தோம்னாக்க இது ஒரு நல்ல வாழ்க்கை என்பது போல அமைந்திடும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவங்க என்ன சில இடங்கள்ல தத்துவத்துல குறிப்பிடுறாங்க, உன்னுடைய ஒரு கையை இறைவன்கிட்ட பிடிச்சிக்கோ, ஒரு கை இறைவன்கிட்ட இருக்கணும், இன்னொரு கை உன்னுடைய வாழ்க்கை கடமையில இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னை விட்டுட்டு ஒன்னை பிடிச்சா எங்கேயாச்சும் ஒரு சிக்கல் வந்தா நம்ம அந்த சிக்கல்ல இருந்து மீள்வது சிரமமாக இருக்கும். ஆக ரெண்டினுடைய இணைப்பும் தேவை. ரெண்டு இணைப்பு இல்லாம இந்த வாழ்க்கையை வந்துட்டு டுவர்ட்ஸ் ஒரிஜின் கொண்டு செல்வது சிரமம். We are not perfection towards perfection. So அந்த ஒரு நிலைக்கு நாம பயணித்து கொண்டு இருக்கின்றோம் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு இன்றைய நம்மளுடைய செஷனை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த வகுப்புல நாம சந்திக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நிறைவு செய்து.